அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் தீபக். நான் DON BOSCO POLYTECHNIC கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு ட்ரிபிள் இ துறையில் பயின்று வருகிறேன். நான் பேச எடுத்துள்ள தலைப்பு எதிர்கால தலைமுறையினருக்கான பொறுப்புகள். நம் இந்திய நாட்டில் இளைஞர்கள் மொத்தம் ஐம்பத்தி நாலு கோடி பேர் இருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் அள்ளித் தருகின்றன. ஆனால் ஐம்பத்தி நாலு கோடி பேர் இருந்து நம் நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைத்திருக்க வேண்டும். இன்னும் நம் நாடு இரண்டாயிரத்தி இருபதில் வல்லரசு நாடாகும் என்று கூறினார்கள். ஆனால் நாம் இன்று இருப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் நம் நாடு வல்லரசு நாடு ஆகவில்லை என்றால் அதற்கு முக்கிய காரணம் இளைஞர்களும் சிறுவர்களும் தான். நம் இளைஞர்களின் பொறுப்புகள் என்பது வீட்டின் மீது மட்டும் வீட்டோடு மட்டும் நின்று விடாமல் நாட்டின் மீதும் இருக்க வேண்டும். இளைஞர்களே கனவு காணுங்கள் என்று ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் கூறினார். ஆனால் நம் இளைஞர்கள் எதை பற்றி கனவு காண்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாகிறது. சிறுவர்களும் இளைஞர்களும் தொலைபேசியிலும் செயலியிலும் மூழ்கி உள்ளனர். அதில் பல பேர் தொலைபேசியில் உள்ள செயலிகளை நல்ல முறையில் பயன்படுத்துகிறார்களா என்று கேட்டால் பாதி பேர் சரியாக பயன்படுத்துவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மைகள். பொறுப்புள்ள இளைஞர்கள் இளைஞர்கள் குழந்தைகள் எவராக இருந்தாலும் ஒருவரின் வாழ்க்கை என்பது மாணவ பருவத்திலேயே துவங்குகிறது. மாணவ பருவம் என்பது ஒரு மகிழ்ச்சியான பருவம். மாணவ பருவத்தில்தான் ஒழுக்கத்தையும் உடன் இணைந்த கல்வியை நம்மால் பயில முடியும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று நம் திருவள்ளுவர் அவர்களே முதலில் கூறியுள்ளார். கல்வியை கூட அடுத்ததாக கூறியுள்ள திருவள்ளுவர் ஐயா அவர்கள் ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக நாம் பேணி காக்க வேண்டும் என்று தெளிவாக கூறியுள்ளார். ஒரு இன்றைய உள்ள இளைஞர்களின் மிகப்பெரிய சவாலாக உள்ளது வேலைக்கு செல்வது. படித்து விட்டோம், படித்து முடித்து விட்டோம், ஒரு வேலைக்கு சென்று நம் குடும்பத்தை நாம் தான் காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் விட்டால் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இளைஞர்கள் இன்று படித்து முடித்தவுடன் வேலைக்கு செல்ல வேண்டும், நல்ல ஒரு ஊதியத்தில் ஒரு அரசு வேலையில் பணிபுரிய வேண்டும் என்ற நோக்கத்தை நோக்கி அனைவரும் பயணிக்க வேண்டும். பொறுப்புகள் என்பது வீட்டில் மட்டும் இருந்தால் போதாது, அதில் நாட்டிலும் நாம் பின்பற்ற வேண்டும். வீட்டில் நம் வீடு நம் குடும்பம் என்று நம்மை மட்டுமே பார்த்து கொள்ளாமல் நாட்டில் உள்ளவர்களையும் நம் நாடு, நம் தாய் நாடு, நம் தாய்க்கு ஒரு கேடு ஏற்பட்டால் எப்படி நாம் துடிப்போமோ அதே போல் தாய் நாட்டின் மீதும் ஏதாவது ஒரு கேடு ஏற்பட்டு விட்டால் நாம் துடிக்க வேண்டும். நாட்டின் மீது கொண்ட பற்று, நாட்டில் காவலர்கள், இராணுவர்கள், கப்பலோட்டிகள் என எண்ணற்ற நாட்டை காக்கும் பணிகள் நம்மிடம் உள்ளன. அதையும் படித்து நன்றாக படித்து நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் அதிலும் பணிபுரிந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
நம் இளைஞர்கள் ஐம்பத்தி நாலு கோடி பேர் உள்ளனர் என்றால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி முப்பதில் இந்தியா வல்லரசு நாடாக ஆகும், ஆக வைக்கணும் என்ற இளைஞர்கள் மீது ஒரு கோரிக்கை வைத்துக்கொண்டு இவ்வுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இளைஞர்களின் சக்தி எதுவென்று இரண்டாயிரத்தி முப்பதில் நாம் நம் நாட் தாய் நாட்டின் மீதும் பற்று கொண்டு அனைவரும் இணைந்து அறிவற்ற செயல்களை செய்து போராடி நம் நாட்டை இரண்டாயிரத்தி முப்பதில் உயர்வை நோக்கிய ஒரு பயணத்தில் வல்லரசு நாடு ஆக்க வேண்டும் என்று இளைஞர்களிடம் ஒரு கோரிக்கையாகவும் குறிக்கோளாகவும் வைத்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Don Bosco.